வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு பரபரப்பை பற்ற வைத்துள்ளார் ராகுல்னே சொல்லலாம். பஞ்சாப் மக்களிடம், பஞ்சாப் சகோதரர்களுக்கு நான் பேசினது ஏதாவது தப்பா, இந்தியாவில் மத சுதந்திரம் இருக்கிறதா அப்படின்னு மறுபடியும் அவர் கேட்டிருக்கார். கேட்ட நேரம் எங்கே? கரெக்டாக அமெரிக்காவில் modi இருக்கிற நேரம். அமெரிக்காவில் modi இருக்கிற நேரமாக பார்த்து இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் ஒன்று கொடுத்துருக்குது. அது வர முக்கிய பிரச்சனை. இது ஒரு பக்கம் இல்லாமல் இன்னொரு பக்கம் நிதின் கட்கரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொல்கிறாரு, உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சகிப்புத்தன்மை வேண்டும், விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள மனநிலை வேண்டும் அப்படின்னு modi யை தாக்குறார். மறுபடியும் சீன்றார். modi சொல்கிறார், எனக்கு வந்து பிரதமராக வாய்ப்பு கிடைச்சது modi லாம் சொல்லிட்டு இருக்கார். ஏன் இப்போ ரெண்டு மூணு தடவை சொல்கிறாருன்னு தெரில. அப்போ rahulgandhi என்னை மௌனமாக்க பார்க்குறாங்க, ஆனால் இந்தியாவுக்காக நான் மௌனமாலாம் இருக்க மாட்டேன், அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன்னு அவர் சொன்னது வந்து இன்றைக்கி இந்தியா, ஏன்னா ஏன்னா rahulgandhi ஒரு விஷயம் சொன்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் அந்த ஊடகங்களில் டக்கு டக்கு டக்குன்னு செய்தி வந்துடுது. ஏன்னா தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதி ஆகிட்டார். முதல்ல rahulgandhi செய்தியே போட மாட்டாங்க, இன்றைக்கி அப்படி இல்லை, அவர் செய்தி போ போட்டாலே ஒரு செய்தி தான். அப்போ rahulgandhi பஞ்சாப் மக்களிடம் நியாயம் கேட்குறார். ஏற்கனவே rahulgandhi அமெரிக்காவில் பேசியது, அதனைத் தொடர்ந்து இவ்வளவு நாள் இல்லாமல் அமெரிக்காவுக்கு நம்ம modi போகும்போது பேசிய வார்த்தைகள் இப்போ அமெரிக்க ஊடகங்களும் நாளைக்கு வரும், பஞ்சாப் சகோதரர்களிடம் rahulgandhi நியாயம் கேட்குறாருன்னு. அப்போ எ எதை நோக்கி போயிட்டுருக்கு? ஒரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பதி லட்டு விஷயம் வே ஒரு ஏகமாக போயிட்டுருக்குது. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையர் குரோஷி, ஏற்கனவே முன்னாள் தேர்தல் ஆணையர், ஏங்க இப்போ தேர்தலே நடத்த முடியாதுங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஏன்னா அவ்வளோ வாக்குப்பெட்டியே நம்மகிட்ட இல்லைங்க, நாற்பது லட்சம் கோடி ஆகுங்க அது செலவழிக்குங்க அது மாதிரி பண்ணுறதுக்குங்கிறார். அப்போ ஏற்கனவே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி ஒரு உருட்டு உருட்டுறது, அது ஒன்றும் டெவலப்பே ஆகாத திட்டம்னு modi க்கே தெரியும். அப்போ இந்த உருட்டல்கள்லாம் எதுக்கு அப்படின்னா இவர்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு. எல்லாத்தையும் தாண்டி rahulgandhi கேட்ட ஒரே விஷயம்தான், இன்னைக்கு இந்தியாவில் மத சுதந்திரம் இருக்கா? இது வந்து modi க்கு ஏன் அச்சுறுத்தல்னா, கரெக்டாக அவர் அமெரிக்காவில் இருக்கும்போது, இப்போ அமெரிக்காவில் இருக்க பத்திரிக்கை என்ன எழுதுது, இந்தியாவில் ஒரு இஸ்லாமியரோ ஒரு தலித்தோ மாட்டு இறைச்சி கொண்டு போனாருங்கிறதுக்காக அடித்து சாவடிக்கிறாங்க அவங்கள, பசு பாதுகாவலர்கள் அப்படிங்கிற போர்வையில் ஒரு வன்முறை வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினருடைய கட்டடங்கள் தகர்க்கப்படுகிறது. புல்டோசர் கலாச்சாரத்தை உச்சநீதிமன்றமே, ஒருவர் குற்றவாளியாக இருந்தாலும் அவர் கட்டடத்தை இடிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் க இடிக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஏன் சொல்லுது? உங்களுக்கு வந்து யூபியில் புல்டோசர் கலாச்சாரம், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த புல்டோசரை எப்படி இயக்கணும் அப்படின்னு யோகிட்ட கற்றுக்கோங்கன்னு modi சொல்கிறார். அதாவது அவரே ஒரு அயோக்கியர், வேற என்ன பேசுறது? இந்த மாதிரிலாம் ஏழைகளோட கட்டடத்தை இடிக்கிறவங்களுக்குலாம் என்னங்க பேர் சொல்லி கூப்பிடலாம்? மரியாதையாக கூப்பிடணுமா? நீங்களே சொல்லுங்கள். சில பேர் நம்ம மதிக்கலாம். ஏழைகளுடைய கண்ணீர், அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு கட்டின வீடு, அந்த வீட்டை இடிக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் பற்றி நம்ம என்ன பேசுறது? இப்படி ஒரு கொடூர ஆட்சிக்கு வக்காலத்து வாங்குகிற இன்னொரு கொடூரர். ஏன்னா இவரும் வந்து கோத்ராவில் வந்து ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்வதற்கு யார் காரணமாக இருந்தாங்க? ஒரிசால பாதிரியாரை யார் எரித்து கொன்னது?
சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நாட்டில் வந்து bjp பண்ண அநியாயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். பாபர் மசூதியை இடிப்பதிலிருந்து தொடங்கி கட்டடத்தையும் இடிப்பாங்க, மனுஷனையும் எரிக்கிறாங்கன்னா என்ன பேசுறது நம்ம? இப்போ உச்சநீதிமன்றம் தானே இந்தியாவின் தலையாய அமைப்பு, அது என்ன சொல்லுது? புல்டோசரை யா இப்போ பயன்ப இது என்னன்னா இதுக்கு சர்டிஃபிகேட் வேறு கொடுக்குறாரு பாருங்க, இது நியாயம்னு. இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே அடங்கியிருக்காங்களான்னு பார்த்தா இன்னும் அடங்கலை, அவங்க எப்படான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரமாக பார்த்து rahulgandhiங்கிற ஒற்றை மனிதர் அவர் பேசுறது என்ன தவறு? இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் என்ன பார்ப்பாங்க? ஆமாங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒரு ஒரிசால இப்போ இவங்க பண்ண அநியாயம், பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள், அது ஒரு பெரிய அநியாயம் ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு அதானி அப்படிங்கிற ஒரு தனி மனிதருக்காக இவர்கள் கொடுத்த வராக்கடன் எவ்வளவு, அந்த வராக்கடன்லாம் வந்தாவே இந்த தேர்தல் ஆணைய செலவை கட்டுப்படுத்திடலாம். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்த modi கிளப்பி இன்னைக்கு பெரிய வாத பொருளாக்கிட்டார். அந்த அந்த கான்செப்ட் நடத்தவே முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையர்கள் புதுசாக எடுக்கணும், அது எடுத்துருவார் modi. ஆனால் மிஷின் எப்படி வாங்குவீங்க? ஏற்கனவே உங்கள்கிட்ட தான் ஃபண்டே இல்லையே. ஃபண்டே இல்லாத போது அவ்வளோ மிஷின் எப்படி வாங்க முடியும்? குரோசி கேட்கறதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஒரே டைமில் இத்தனை பேர் கேட்குறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி rahulgandhi அவர்கள் பேசியது, அதற்கு பிறகு பஞ்சாப்பை நீங்கள் எந்த அளவுக்கு தூண்டி விட ட்ரை பண்ணீங்க. அங்கே இருக்க ரெண்டு மினிஸ்டரை வச்சு ஐயோ எங்களை அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு ரெண்டு மினிஸ்டர் மட்டும்தான் சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாராவது ஒருத்தர் இல்லைங்க எங்களை வந்து மனசை புண்படுத்திட்டார் ராகுல்னு சொன்னாங்களா? பஞ்சாபினர் போராட்டம் உங்களுக்கு தெரியும், ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா நாடு தாங்காது. எதுவுமே சொல்லலையே. அதனால தான் rahulgandhi சொல்கிறாரு, மறுபடியும் நான் கேட்குறேன் மத சுதந்திரம் இருக்கான்னு தான் இப்போ கேட்குறாரு. அதாவது நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி rahulgandhiயை பெரிய அளவுக்கு ஆக்குறது வந்து bjp தான், அதுவும் குறிப்பாக modi தான். அவர் சும்மா இருந்தாலும் அவரை சீண்டி விட்டுட்டே இருந்து அவரை உலக அளவுக்கு பெரிய ஆளாக்கிட்டாங்க இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி நேஷனல் மீடியாவிலேருந்து அமெரிக்காவிலேருந்து எல்லாம் இந்த இந்த பேச்சு தான். இப்போ என்ன சிக்கல்னா, நான் அமெரிக்காவில் போய் modi வந்து அதை செய்தார் இதை செய்தார் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு பத்திரிக்கை எழுதணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தலைப்பு செய்தி என்ன வரும்? அங்கே இருக்கக்கூடிய இந்திய செய்தியில் தலைப்பு செய்தி ராகுல் தான், மக்களிடம் நியாயம் கேட்கிறேன், நான் என்ன தவறு செய்தேன். இப்போ என்ன modiக்கு ஒரு பிரச்சனை, அங்கே யாராவது பத்திரிகையாளர் என்னங்க இந்த மாதிரி rahulgandhi சொல்கிறாரு, மறுபடியும் அமெரிக்காவில் சொன்னார், மறுபடியும் இந்தியாவிலையும் போய் அதை சொல்கிறாரு, அப்போ மத சுதந்திரம் இல்லையானா எங்கே கொண்டு போய் மூஞ்ச வச்சுக்குவீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். rahulgandhi அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடன் உரையாற்றினார். நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை, மாணவர்களை சந்திக்கிறது இல்லை, நீங்கள் எங்கே போகிறீங்க? பிஸ்னஸ் மேனை சந்திக்க. நம்ம என்ன கேட்குறோம், ஏங்க இங்கேருந்து ஒரு ஃபோன் பண்ணால் நீங்கள் தான் பெரிய ஆளாச்சு, ஃபோன் பண்ணால் பிஸ்னஸ் வந்துருமே, இது இதுக்கு அங்கே போகிறீங்க பிஸ்னஸ் தேடி? ரைட்டு ஒன்று. இன்னொன்று கேட்குறவன் கேனையனாக இருந்தால் எல்லாம் வேணால் பண்ணலாமா? ஜனாதிபதி தேர்தல் நடக்குது, அவன் பிஸியாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும், நீங்கள் எந்த தொழிலதிபரை பார்ப்பீங்க, என்ன முதலீடு கொண்டு போகிறீங்க? இங்கேருந்து ஸ்டாலின் போனால் மட்டும் என்ன முதலீடு, ஏன் முதலீடு, எப்படி கொண்டு போனார், அப்படி கொண்டு போனார்னு கேட்டிங்களே. நீங்கள் என்ன இது இவ்வளோ இத்தனை நாடுகளுக்கு போயிருங்களே, இத்தனை நாடுகளுக்கு சென்ற போது நீங்கள் கொண்டு வந்த முதலீடு என்ன? நமக்கு தெரிஞ்சு இவர் கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. பூட்டானுக்கு கொடுத்துருக்காரு, இலங்கைக்கு கொடுத்துருக்காரு, சொல்லிக்கிட்டே போகலாம்.
வரியில்லா ஒப்பந்தத்தில் போய் கையெழுத்து போட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா modi அவர்கள் மற்ற மற்ற நாட்டில் போய் அதானிக்கு இதை பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு இதை பண்ணி கொடுக்குறேன். அதாவது நம்மளுடைய வரி பணம்லாம் மற்ற நாடு கொடுப்பாரு, அதுக்கு பதிலாக அதானிக்கு அவங்க தொழில் கொடுப்பாங்க. இது பேர் என்ன? பண்டமாற்று முறையா? நம்மளுடைய ஊரா ஊரா வீட்டு நெய்யை என் பொண்டாட்டி கையங்கிற கதை தான் அது. rahulgandhi ப அதாவது எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு பேசியிருக்காரு இன்னைக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நிதின் கட்கரி மேட்டர். நிதின் கட்கரியை உங்களால் ஒன்றும் பண்ண முடியல, உங்களுக்கும் அவருக்கும் சண்டைங்கிறது வெளிப்படையாக தெரியுது. ஏங்க நீங்கள் பிரதமராக இருக்கும்போதே ஒருத்தர் என்னை பிரதமராக ட்ரை பண்ணாங்க, நான் தான் வேணான்னா என்ன அர்த்தம்? பிரதமர் போஸ்ட்லாம் எனக்கு தேவையில்லைங்க, அதுக்கெல்லாம் அவன் அந்த ஆளைய வச்சுக்க சொல்லுங்கள், நான்லாம் வந்தது நான் வேணான்ட்டேன். இதே ஸ்டாலின் அமைச்சரவைக்கு ஏதோ ஒரு மினிஸ்டர் சொல்ல முடியுமா அந்த வார்த்தையை? கொஞ்சம் சொல்லுங்கள். congress இல் இதே மாதிரி வந்து மன்மோகன் சிங் இருக்கும்போது வேறு யாரோ சொல்ல முடியுமா அந்த வார்த்தையை? இன்றைக்கி bjp கலகலத்து இருக்குது. மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? அதாவது என்னென்னா, உங்களுக்கு மான ரோஷம் இருக்கான்னு ட்ரை பண்ணுறாரு, உங்களுக்கு எதுவுமே இல்லை, உங்களுக்கு பதவி தான் முக்கியம். முதல் தடவை என்னை பிரதமர் ஆக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது தடவை என்ன சொல்கிறாரு? காசு கொடுத்தா தான் இந்தியாவில் எந்த வேலையும் நடக்கும்னு உங்களை தான் சொல்கிறாரு. நீங்கள் தான் சொல்கிறீங்க ஊழல் இல்லாத ஆட்சி, மோடிக்கா கேரண்டி, ஊழல் இல்லாத அரசாங்கம். உங்கள் மினிஸ்டர், சொந்த மினிஸ்டர் சொல்கிறாரு க பணம் கொடுக்காம எந்த வேலையும் நடக்கலைன்னு. உங்களே ஸ்ட்ரெயிட்டாக குற்றம் சாட்டுறாரு. ஏன் பொங்க வேண்டியதானே? பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு பயமா? ஆர்எஸ்எஸ் வேணும் தான் பண்ணுறாங்க. உங்களை எந்த அளவு எரிச்சல் மூட்டுமோ எரிச்சல் ஊட்டுறாங்க. உங்களுக்கு பிபி ஏறணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதவி இருந்தால் போதும், பிபி ஏறினா என்ன? என்ன பார்த்து நிறைய பேர் உங்களை modi யை பெரிய மனுஷன் நினச்சாங்களா? அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க இப்போ? நாங்கள் modi ஏதோ பெரிய மனுஷன், இவர் இன்னும் ரொம்ப சாதாரணமாக இருக்கார், பதவிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு போயிட்டாரே, மசோதாக்களை வாபஸ் வாங்குறார். modi அப்படின்னா பெருசாக இவர் இப்போ பின்வாங்க மாட்டார், அவர் ஒரு பெரிய இரும்பு மனிதர் அப்படின்னு பார்த்தா இரும்பு மனிதர்லாம் இல்லைங்க, பணம் கொடுத்தா அவர் கவுந்துருவாருங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு இருக்குது உங்கள் நிலவரம். இன்றைக்கி உங்களுடைய மரியாதை என்ன? உலகளாவிய செல்வாக்காடு இருந்தீங்க ஒரு காலத்துல இருந்தீங்க. ஏன்னா எப்பயுமே சில சில எப்படி சொல்கிறீங்கன்னா, சில காகிதங்கள் வந்து காற்றடிக்கும் போது கோபுரத்துக்கு வரும். கோபுரத்துக்கு வந்ததுனாலேயே நான் கோபுரத்துக்கு வந்துட்டேன் வந்துட்டேன்னு அந்த கூவிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு அறிவு கட்டத்தனம் வேறு எதுவுமே இல்லை. அப்படி தான் சொல்லணும். உங்களுடைய செய்கைகள், உங்கள் வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுடைய தரத்தை தீர்மானிக்கும். இதற்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? தொப்பி வச்சவங்களை பார்த்து நீங்கள் என்ன சொன்னீங்க? யார் நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொன்னீங்க? சொந்த நாட்டில் சொந்த மக்களை இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தின நீங்கள் எப்படிங்க இந்தியாவுடைய பிரதமர் அப்படின்னு நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? ரொம்ப வெக்கமாக இருக்குது. பிரதமர் இன்னொன்று, இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாத்தையும் கொச்சப்படுத்துறீங்க. இப்போ பண்டித ஜவஹர்லால் நேரு நவீன இந்தியாவின் சிற்பின்னு அழைக்கப்படுற அவரு அவர் தான் தப்பே பண்ணாருங்கிறீங்க. ஏங்க அவர் என்னங்க தப்பு பண்ணார்? என்னங்க இந்தியாவை எவ்வளோ சூப்பராக ஆண்டுட்டு போயிருக்காரு, அவருடைய திட்டங்கள் எவ்வளோ, அவர் இருக்கும்போது தானேங்க தொழில் வளர்ச்சியெலாம் முன்னுக்கு வந்தது. மன்மோகன் சிங் இருக்கும்போது தானேங்க பொருளாதாரம் நிறைய முடங்கின நேரத்தில் கூட சூப்பராக பண்ணாங்க. மன்மோகன் சிங், ப சிதம்பரம் அவர்கள் இருக்கும்போது தான். நீங்கள் நிறைய குறைகள் இருக்குது, நிறைகளை சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் நிறைகளே இல்லையே. நீங்கள் வந்து ஒடிசாவில் போய் ஒரு திட்டம் போடுறீங்க பெண்களுக்கு ஆதரவாக, டக்குன்னு இங்கே அங்கே அங்கே ஒரு பாலியல் பிரச்சனை நடக்குது. பகேன்கா என்ன லேட்டி லடுக்கி கா பகன் அப்படின்ட்டு மும்பையில் வந்து ஷிண்டே அறிவிக்கிறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் எங்களுக்கு ஓட்டு போடல, பணத்தெல்லாம் திருப்பி வாங்கிக்கணும்னு பொதுமக்களை மிரட்டுறாரு. கேட்டால் இங்கே இலவசங்கள் வேணாம், ஸ்டாலின் வந்து இலவசங்களை கொடுத்து மக்களை கெடுத்துட்டாருங்கிறீங்க, அப்புறம் நீங்கள் எதுக்கு இலவசங்கள்லாம் அறிவிக்கிறீங்க? congress ரெண்டாயிரம் ரூபா சொன்ன ஹரியானால ரெண்டாயிரத்தி நூறுரூவா சொல்கிறீங்க, இதென்ன ஏட்டிக்கு போட்டி விளையாட்டா? அது உண்மையிலே சிரிக்கிறாங்க மக்கள்லாம். அவங்க ரெண்டாயிரம் ரூபா சொன்னோன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா, இது என்னங்க அரசியல்? அது நல்ல வேலை ரெண்டாயிரத்தி ஒரு ரூபான்னு சொல்லாம விட்டீங்களே, ரெண்டாயிரத்தி ஒரு ரூபா கவர்மெண்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஊருக்காக உழைக்கிறோம், யார் உங்களை உழைக்க சொன்னது? வயசாகி போச்சுல ஓய்வு எடுங்கிறாங்க மக்கள். போதும் நீங்கள் உழைச்சதெல்லாம். நீங்களும் இவர் நம்ம கூட இருக்கார் amitsha, ஒரு ரெண்டு பேரும் ஓய்வு எடுங்க. சும்மா குஜராத்லேருந்து வந்து இந்தியாவே சுருட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் rahulgandhi ரா மக்களே டென்ஷன் ஆகிறாங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் ராகுலா ராகுல்கிட்ட வர வர அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தூக்கத்துல இருந்து எது எந்த சிந்தனையும் rahulgandhi தான். ஐயோ rahulgandhi என்ன பண்ணுவார் தெரியல, எது பண்ணுவார் தெரியல. என்ன பயம்னா rahulgandhi அடுத்துக்கடுத்து வந்துட்டு தூக்கி ரெண்டு பேரையும் நம்மளை திகாரில் வச்சுட்டா இந்த வயசான காலத்தில் என்ன பண்ணுறது? ஏற்கனவே அதானிக்கு பணம் கொடுத்த மேட்ரு, சிஏஜி அறிக்கையில் இவங்க பண்ண ஊழல், கார்பரேட்டில் இவங்க பண்ண ஊழல், எலக்ட்ரானிக் பாண்டில் இவங்க பண்ண ஊழல், bjp யில் நிறைய பேர் பேசிய சர்ச்சையான வாட்சி. அதாவது அடுத்த கவர்மெண்ட் மாறுச்சுன்னா யோசிக்கவே வேணாம், ஸோ சாதாரணமாக நூறு கேஸ் போடலாம், அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. இஸ்லாமியர்களை பற்றியும் கிறிஸ்துவர்களை பற்றியும் ரொம்ப ரொம்ப கேவலமாக, நேரு குடும்பத்தை பற்றியும் சோனியா காந்தி பற்றியும் பிரியங்கா பற்றியும் ஒரு பேசாத வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு நாக்கூசும் வார்த்தைகளால் பேசியிருக்கார். இன்றைக்கி இந்தியாவில் கொஞ்சம் யோசனை பாருங்கள், bjp வருவதற்கு முன் வருவதற்கு பின் நாடு எப்படி இருக்குது? இன்றைக்கி இந்தியாவில் பெரிய விஷயம் என்ன? லட்டு. லட்டு மேட்ரு ஒரு பெரிய சர்ச்சை, சாப்பிட்ற மேட்ரு, லட்டுல சர்ச்சை, பன்னில் சர்ச்சை, கிரீமில் சர்ச்சை. இதுதான் இந்தியாவா? இப்படி ஒரு மோசமான அவலமான ஆட்சியை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், rahulgandhi விஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்காரு. சும்மா சொல்லணும்ல, rahulgandhi என்னங்க எப்போ பார்த்தாலும் ராகுல், வேற யாருன்னு சொல்லுங்கள், வேற யார் இன்னைக்கு modi எடுத்து பேசுறது? rahulgandhi விட்டுட்டு ஒரே ஒரு தலைவர் சொல்லுங்கள் இந்தியாவில். எல்லாரும் சமரசமாக இருக்கும்போது அவர் ஒருத்தர் தான் பேசிகிட்டு இருக்காரு. அதனால தான் ஆர்எஸ்எஸ்க்கும் modi க்கு அவரை பிடிக்கல. இன்றைக்கி என்ன சொல்கிறாரு? என்னை மௌனமாக்க முடியாதுன்னு. சூப்பர் வார்த்தை. மறுபடியும் சொல்கிறோம், bjp தான் அவரை பெருசாகிட்டு வரக்கூடிய காலங்கள். அமெரிக்கா போறாரு, ஏழரை ஆயிடுச்சு, இன்னும் ஏழரை ஆகும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.